கேள்வி என்னன்னா, இன்னொரு அஞ்சு பேர் போப்பா வெட்டுப்பா, இன்னொரு மூணு பேர் மேல மிளகா பொடி தூக்குமான்னு சொன்னாங்களா?
ம். ம்.
இது வந்து திரும்பவும் சொல்றேங்க, very delicate and sensitive issue. இது விஜய் சாரோட இமேஜ் அப்படிதான். He's caste neutral person, religion neutral person. அவர் வந்து நீங்க எந்த சாயமும் பூசிட முடியாது. இது அதை தாண்டி இது ஒரு சாதிய கொலை, ஆணவ கொலைன்றது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதையும் தாண்டி இப்ப நீங்க இதுக்குள்ள போய் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தீங்கன்னா இது ரெண்டா பிரிச்சு இதுக்குள்ள இருந்துகிட்டு இன்னும் பல பேருக்கு பாதிப்பு ஏற்படுத்துமான்ற பயம் எனக்கு வருது.
ஏன் எல்லா நேரமும் விசிகாவே ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து இந்த மக்களுக்காக பண்ணணுமா? ஒரு மாற்றா விஜய் பண்ணா எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கும், அதை ஏன் பண்ண மாட்டாரு? ஆணவ கண்டிப்பா சார், இப்ப ஆணவ படுகொலைக்கு விசிக ஆர்ப்பாட்டம் பண்றாங்க.
எல்லாரும் யா இல்ல இல்ல நான் வரேன், I come there I come there நான் வரேன். முதல்ல வந்து நீங்க விசிகா எல்லாத்துக்கும் போறாங்கன்னு சொல்லாதீங்க, போகணும்.
டிவிகேவை பொறுத்த வரைக்கும் திமுக திமுக வந்து ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க, அவங்கதான் அரசுல இருக்கிறாங்க, அவங்களை எதிர்த்து நாங்க கேள்வி கேட்கிறோம்னு சொல்றாங்க, கேள்வியும் கேட்கறாங்க. ஆனா கவின்குமாருடைய பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல வேறு சமூகத்தினுடைய மக்கள் தான் வந்து அவங்களுக்கு அகைன்ஸ்டா நம்ம கேள்வி கேட்கிற மாதிரி ஆயிருமோன்றதுனாலதான் விஜய் மௌனம்.
என் கேள்வி என்னன்னா, நீங்க முதல்வர் கேட்க மாட்டீங்க.
ம் ம்
கேட்டீங்களாங்க? இன்டர்வியூ கேட்டீங்களாங்க? முதல்வரையோ ஆளுங்கட்சி யாரையாவது கேட்டீங்களாங்க?
ம்
அதுக்கு கேள்வி கேட்க மாட்டீங்க. அறுபத்தஞ்சு வருஷம் இருந்தவங்க, இருபத்தஞ்சு வருஷம் ஆண்டவங்க, முப்பது வருஷம் ஆண்டவங்க விட்டுட்டீங்க.
யாரு கேள்வி கேக்குறா சார்?
விஜய் சார் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும்?
இப்ப அங்கேயும் கேக்குறாங்களே சார், இவ்வளவு நாள் கால் பண்ணல.
நீங்க என்ன கேட்டீங்க? நான் உங்களுக்கு சொல்ற பதில் என்னன்னா, இதுக்கான பதில் இந்த மேனிபெஸ்டோலயோ நாளைக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு இது மாறவே இல்லைன்னா அன்னைக்கு கேட்போம், உறக்கமா சத்தமா கேட்போம்.
ம் நேர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் தவெக கட்சியின் ஆதரவாளர் Ananthajith அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்க கூட உங்ககிட்ட முதல்ல இருந்தே இதுல இருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு பிளான் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடியே வந்து நீங்க கவினுடைய மரணத்தை பொறுத்த வரைக்கும் அது தவெக கட்சியில இருந்து எந்த ஒரு எதிர்ப்பும் வரலையா? விஜய் அவர்கள் இதுக்கு என்ன சொல்ல வர்றாரு? அவர் எந்த பக்கம் நிக்கிறாரு? என்ன விஜயினுடைய கண்டனம் அறிக்கை அப்படின்றது பெரிய அளவுல எதிர்பார்த்தது, ஆனா இப்ப வரைக்கும் வரல அப்படின்றது ஒரு ஏமாற்றமா இருந்துட்டு இருந்தது. நீங்க இரண்டு நாட்கள்ல கொடுத்துருவாரு அப்படின்ற மாதிரி போன இன்டர்வியூல சொல்லியிருந்தீங்க, இப்ப வரைக்கும் கொடுக்கல. அப்போ அது எப்படி நாங்க புரிஞ்சுக்கிறது சார்?
இல்ல, ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்து நான் தாவேக்காவோட ஆதரவாளர்.
ம்
அவங்களுடைய என்ன நிலைப்பாடு, அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு கைட் பண்றதுக்கு அளவுக்கு என் உயரம் கிடையாது.
ம்
ஸோ அவரோட அறிக்கை ஒன்று வந்திருந்திருக்கணும். மேபி இன்னும் அதில் கிளாரிட்டி வரலையா இருக்கலாம். ஸோ அதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்
எந்த பெரிய கட்சிக்காரங்களும் போல, முதல்வர் போல, எதிர்கட்சி தலைவரும் போல, எல்லாரும் ஃபோனில் இல்லை அவங்களோட நிர்வாகிகளை வச்சு மேம்போக்கா ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்
இதுக்கு உள்ளாடி என்ன அரசியல் நடக்குது, ஏன் இத்தனை வருஷமா இதை கேள்வி கேட்காம இந்த மாதிரி ஒரு விஷயம், இந்த மாதிரி ஒரு டெத் வந்து இப்போ அஜித்குமார் டெத்துக்காக வந்து பல பேர் வந்து பேசுனாங்க, ஒரு வலுத்த குரலாவது எழுந்துச்சு. இதை ஏன் எல்லாரும் புறந்தள்ளுறாங்க எப்படின்னு புரிஞ்சுக்க தெரியல. இதுல ஆணவ கொலை பெர்ஸ்பெக்டிவ் தாண்டியும் இன்னும் டீப்பா ஏதாவது பாலிடிக்ஸ் இருக்கா அப்படின்றது தெரியல. அது போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்ல வெளியில வர வாய்ப்பு உண்டு. அதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் ஆர்வமா இருக்கேன். மொரோவர் நீங்க தாவேக்காவோட பர்சனல் நிலைப்பாடு தெரியணும்னா தாவேக்காவுடைய ஸ்போக்ஸ் பர்சன்ஸ் கிட்ட கேட்கறது கரெக்டா இருக்கும்.
ஓகே சார், இப்போ நீங்க ஆதரவாளரா இருக்கிறீங்க அப்படின்றப்போ தவெக என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க அப்படின்றது வந்து உங்களுக்கே வந்து ஒரு கிளாரிட்டி வந்தாதான் வந்து நீங்க தவெகவுக்கு ஆதரவாக உங்களுடைய கருத்துக்களை முன்வைக்க முடியும். இப்போ கவினுடைய மரணத்துக்கு அவர் வந்து போகல அப்படின்றது ஒரு பெரிய விஷயமா வந்து பார்க்கப்படுது. இப்போ அஜித்குமாருடைய ஒரு மரணத்திற்கு அவருடைய வீட்டுக்கு போய் அவங்களுடைய இரங்கலை வந்து தெரிவிச்சிருந்தாரு. இப்போ நீங்க சொன்ன மாதிரி மத்த எதிர்கட்சி தலைவரா இருக்கட்டும், இல்ல ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், ஸ்டாலின் அவர்கள் அஜித்குமார் மரணத்துக்கு என்ன பண்ணாரோ அதே மாதிரி தொலைபேசியில தான் தொடர்பு கொண்டாரு. எதிர்கட்சியை சேர்ந்தவர்களும் அதே மாதிரிதான் வந்து ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. ஆனா தவெக மட்டும் ஏன் இதுல வந்து வித்தியாசமா பண்றாங்க, அதாவது பாகுபாடு காட்டுறாங்கன்னு எடுத்துக்கலாமா?
ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தாவேக்காவை பத்தின உங்க நிலைப்பாடு என்னன்னு கேட்டீங்கல்ல, தவெக வந்து ஒரு caste and religion neutral party. என்னால அது மட்டும் கன்ஃபார்ம் சொல்ல முடியும். ஜாதியும் மதத்தையும் இந்த மாதிரி எந்த ஒரு பேதமையும் தள்ளி வச்சு, யார் எதை சொல்லி பிரிச்சு வச்சாலும் அதை கிட்ட சேர்த்துக்காதீங்க, எவ்வளவு தூரம் முடியுமோ அதை தள்ளி வச்சு பாருங்கன்றது தான். அது விஜய் சாரோட இமேஜ் அப்படிதான். He's caste neutral person, religion neutral person. அவர் வந்து நீங்க எந்த சாயமும் பூசிட முடியாது. அப்படிதான் இத்தனை ஆண்டு காலமா இருந்திருக்கு, எப்பயுமே அப்படிதான் இருக்கும். ஆன் the other hand தாவேக்காவோட future நிலைப்பாடு என்னவா இருக்கும்னா, இந்த மாதிரி ஜாதிய கொலைகள், ஆணவ கொலைகள் எப்படி தடுக்கணும், அதற்கு இத்தனை ஆண்டு காலமா இந்த எழுபத்தஞ்சு வருஷமா இருக்கக்கூடிய திமுகவையோ ஐம்பத்தஞ்சு வருஷமா இருக்கக்கூடிய அதிமுகவையோ கேள்வி கேட்காம இருக்கும் இல்லைங்களா, அதை கேள்வி கேட்காதவங்களை கேள்வி கேட்கறதும் இதுக்கான ஒரு சட்டத்தை கொண்டு வர்றதும் தான் அவங்க நிலைப்பாடா இருக்கும். இதை நோக்கி தான் தவெக ஒரு மாற்றமா செயல்படும் நான் நம்புறேன். அந்த நம்பிக்கை தான் தவெக மேல எனக்கு இருக்கிற ஆதரவோ பற்றோ. ஆன் the other hand இதை செய்யாத, இதை யாருமே ஸ்டேட்மெண்ட் கொடுக்காம எல்லாரும் இதை புறந்தள்ளிட்டு அதை பத்தி ஒண்ணு நடக்காத மாதிரி, இங்க நீங்க வந்து ஒரு கார்பரேஷன்ல இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருந்தா அதை பார்க்காம ஒரு பழம்பெரும் நடிகை வந்து அவங்க பர்த்டேக்கு ரெக்வஸ்ட் கொடுத்தா அதை போய் முதல்வர் பாக்குறாரு. இந்த இடத்துக்கு வந்திருக்கணும். அவங்கள ஏன் போய் பாத்தீங்கன்னு கேட்கல, ஆனா இதுக்கு வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லாம இருக்கு. இங்க வரிசையா திட்டங்கள் நிறைவேற்றுறதுக்கும் அதோட இனாகிரேஷனுக்கும் போகக்கூடியது கடைசி ஆறு மாசத்துல கொடுத்த அனைத்து மேனிஃபெஸ்டோல இருக்கிற கேள்விகளையும் கடைசி ஆறு மாசத்துல அவசர அவசரமா இப்போ இதுக்கப்புறம் தான் வந்து வீடு வீடா போய் ரேஷன் கொடுக்க போறாங்களா, அடுத்த பத்து நாள்ல பதினஞ்சு நாள் ஆரம்பிச்சு கொண்டு போயிட்டு ஆறு மாசம்.
தாயுமானவர் திட்டம்
இதெல்லாம் ஏன் நாலு வருஷமா பண்ணல? அப்ப எப்ப நீங்க ஆணவ கொலை தடுப்பு சட்டமோ இல்ல போலீஸ் எக்ஸஸ்க்கான சட்டமோ போடுவீங்க? எலெக்ஷனுக்காகவே எல்லாரும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இவங்களும் வேலை பார்க்கணுமா? தாவேக்கம் அப்படிதான் வேலை பார்க்கணும். இவங்களுக்காக இவங்களுக்கு இந்த மத்த கட்சிகள் எடுக்கக்கூடிய நிலைப்பாட்டுக்கு மட்டும் கவுண்டர் நரேட்டிவ் எடுக்கிறதுக்கு ஒரு கட்சி வேணுமா? இல்ல இங்க பொலிட்டிக்கல் கோர்ஸும் சோசியல் பீயிங் அந்த மொத்த கோர்ஸையுமே ஆல்டர் பண்ணக்கூடிய ஒரு கட்சி தேவையா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு வருது.
கண்டிப்பா வந்து
இதுக்கான தீர்வு தான் எனக்கு தவெக. ஆனா இந்த பர்டிகுலர் இஷ்யூல இது அதை தாண்டி இது ஒரு சாதிய கொலை ஆணவ கொலைன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதையும் தாண்டி இதுல பல லேயர்ஸ் ஏதோ செயல்பட்டு இருக்கு. அதோட ஃபுல் டீடைல்ஸ் தெரியாம நானோ யாரோ கருத்து பேச முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா நீங்க ஒரு பர்டிகுலர் விஷயத்துல இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்குள்ள நீங்க வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும். எப்பயுமே வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கணும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா ஃபுல் நிட்டிகிட்டிஸ் தெரியாம நீங்க ஒருத்தர் பக்கம் போய் நிற்கும் போது அது எப்படி வேணா ட்ரிகர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மொத்தமா சாதிய கொலையோ ஆணவ கொலையோ கிரிட்டிசைஸ் பண்ணி ஒரு சட்டையர் மாதிரி ஒரு சர்க்காஸ்டிக்காக ஒரு வீடியோ போட்டிருக்காங்க பரிதாபங்கள்ல. அதுக்கு அகைன்ஸ்டா ஒரு பர்டிகுலர் அமைப்புல இருக்கிறவங்க, ஒரு பர்டிகுலர் ஜாதியில இருக்க அட்வொகேட்ஸ் எல்லாம் சேர்ந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க கமிஷனரேட்ல. அவங்க எல்லாம் போய் சேர்ந்து நாங்க போயிட்டு கேஸ் போட போறோம்னு சொல்றாங்க. இப்ப எனக்கு என்னன்னா அந்த பர்டிகுலர் ஜாதிக்காரங்களை பத்தி அந்த வீடியோல சொல்லவே இல்லை. ஏன் அவங்க உள்ள வராங்க? இந்த மாதிரி ஒவ்வொரு பெல்ட்டுக்கும் ஒரு ஒரு ஆதிக்க சாதி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க எல்லாம் உள்ள வருவாங்களா? இப்ப நீங்க இதுக்குள்ள போய் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தீங்கன்னா இது ரெண்டா பிரிச்சு இதுக்குள்ள இருந்துகிட்டு இன்னும் பல பேருக்கு பாதிப்பு ஏற்படுத்துமான்ற பயம் எனக்கு வருது. இந்த பயமோ இந்த ஒரு தொலைநோக்கு பார்வையோ இல்லாம இதுக்கு வழி செய்ய வேண்டிய எந்த கட்சிகள், ஆண்ட கட்சிகள், ஆளும் கட்சிகள் எந்த நிலைப்பாடு எடுக்காம புதுசா வர்ற ஒருத்தர் அவசர அவசரமா ஸ்டேட்மெண்ட் கொடுத்து அதனால ஒரு தப்பு நடந்துச்சுன்னா என்ன ஆகுன்ற கேள்விக்கு தான் தவெகவின் ஒரு புரிதல், ஒரு அமைதிக்கான ஒரு பதிலா நான் புரிஞ்சுக்கிறேன். பட் எனிஹவ் அவங்க அந்த டைம் எடுக்கணும், எடுத்துக்கிட்டோம். அவங்களுடைய ஸ்போக்ஸ் பர்சன் சொல்லும்போது maybe you'll have better clarity நினைக்கிறேன்.
ஓகே சார், இப்போ இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகவோ திமுகவுக்கான மாற்றா தவெக இருக்கும் அப்படின்ற ஒரு இதை தான் வந்து தவெகவும் சொல்றாங்க. பெரும்பான்மையான மக்கள் வந்து அதை எடுத்துக்கிறாங்கன்னே எடுத்துக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது அஜித்குமாரினுடைய மரணத்துக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது, தவெக அதை முன்னெடுத்தாங்க. பரந்தூருக்கு விஜய் போ போகும் பொழுது அது பெரிய அளவுல வந்து பேசும் பொருளா ஆச்சு. அது வந்து யாராலையும் மறுக்க முடியாது. அப்படி ஒரு விஷயம் இருக்குன்றதை நாங்க ஒத்துக்கிறோம். அப்படி இருக்கும்பொழுது இப்போ கவினுடைய மரணத்துக்கோ இல்ல ச இங்க துப்புரவு பணியாளர்கள் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்றப்போ அதுக்காவது ஏதாவது செய்வாரா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஏன் எல்லா நேரமும் விசிகாவே ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து இந்த மக்களுக்காக பண்ணணுமா? ஒரு மாற்றா விஜய் பண்ணா எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கும், அதை ஏன் பண்ண மாட்டாரு?
இந்த போற போக்குல ஒரு குத்து குத்திட்டீங்க, விசிகா போராட்டம் பண்ணாங்கன்னு.
உம்
இப்ப இந்த கார்பரேஷன்ல ரெண்டாயிரம் பேரை வேலையை எடுத்து தூக்கிட்டாங்க, விசிகா என்ன போராட்டம் பண்ணாங்க?
இல்ல இப்போ தனி உம் உம்
கூட்டணியில இருக்கிற கம்யூனிஸ்ட் கூட போல, கம்யூனிஸ்ட் எம்எல் தான் போயிருக்காங்க, கம்யூனிஸ்ட் சிபிஐ எம்மும் போல சிபிஐயும் போல எம்எல் தான் போயிருக்காங்க.
இல்ல சார், இப்போ
ஏன்னா அவங்க தான் எங்க தொழிற்சங்கத்தை சேர்ந்தவங்க. இங்க ஒரு தொழிலாளர்களை இது வந்து நம்ம போலாமா வேணாமா, இதனால நம்மளுடைய முதல்வர் நம்ம கூட்டணி கட்சி தலைவர் வந்து கோச்சிக்குவாரான்னு பாத்துக்கிட்டு தான் இங்க கம்யூனிஸ்டோ விசிகாவோ கூட முடிவு எடுக்கிறாங்க எல்லாரும்.
ஆணவ கண்டிப்பா சார், இப்ப ஆணவ படுகொலைக்கு விசிக ஆர்ப்பாட்டம் பண்றாங்க.
யா இல்ல இல்ல நான் வரேன், I come there I come there நான் வரேன். முதல்ல வந்து நீங்க விசிகா எல்லாத்துக்கும் போறாங்கன்னு சொல்லாதீங்க, போகணும்.
ம்
இவங்களும் நம்ம மக்கள் தானே. இப்ப ரெண்டாயிரம் பேருக்கு வேலை போயிருக்கு, ஏதோ ஏஐ வந்துருச்சுன்னு ஐடில பன்னெண்டாயிரம் பேர் வேலை எடுத்துக்கணும், அட்லீஸ்ட் வந்து புரிஞ்சுக்க முடியுது.
ம்
ஏதோ ஒரு கம்பெனி வருதுன்னா அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய்க்கு ஒரு கான்ட்ராக்ட் கொடுக்கறதுனால வெறும் பத்து கோடி ரூபாய் சம்பளத்துக்கு மாசம் ஒரு நாளைக்கு எழுநூத்தி சொச்ச ரூபாய் சம்பளம், மாசத்துக்கு இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளத்துல வேலை பாக்குறவங்க கடந்த எட்டு நாளா சம்பளமும் இல்லாம அரெஸ்ட் ஆகக்கூடிய நிர்பந்தத்துல பிளாட்ஃபார்ம்ல அடிக்கிற வெயிலும் அடிக்கிற மழை நின்னு பாக்குறோம். இதே மாதிரி சம்பளம் இருக்கும். அதை தாண்டி அவங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க. உங்க ஊரெல்லாம் உங்க வீடெல்லாம் சுத்தம் பண்ணமே எங்களுக்கு இதுதான் நிலைமையான்னு கேக்குறாங்க. எத்தனை பேர் போயிட்டாங்க? அதுவும் திமுக கூட்டணியில இருக்க எத்தனை பேர் போயிட்டாங்க? சரி, அப்படிதான் எடுத்தீங்கன்னா இந்த கார்பரேஷன்ஸ்க்குலாம் யார் மினிஸ்டர்?
ம்
அவர் வந்துட்டாரா? இல்ல, வந்திருக்கிறவர் அறநிலைத்துறை அமைச்சர். என்ன நடக்குது? இதுதான் ஆட்சி பண்ற முறையா? அப்ப நீங்க என்ன பிரிச்சுக்கிட்டீங்களா சென்னை தமிழ்நாட்டை வந்து மாவட்ட மாவட்டமான்ற கேள்வி. சோ விசிக்கு எல்லாத்துக்கும் போயிட்டாங்கன்னு சொல்லாதீங்க, அதுல ஒரு ப்ராப்ளம் இருக்கு.
இப்ப ஆணவ கொலைக்கு வந்துட்டு ஒரு இது ஆணவ கொலைக்கான ஒரு தனி சட்டம் போடணும்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறாங்க இன்னைக்கு சென்னையில நடத்திருக்கிறாங்க.
நான் வரேன்.
அப்படி இருக்கும் பொழுது ஏன் இந்த போராட்டத்தை இந்த ஆர்ப்பாட்டத்தை விஜய் பண்ணியிருந்தாரு அப்படின்னா அது இன்னும் ஒரு பெரிய பிரஷரா இருந்திருக்குமோ? இப்ப விசிகா பண்றாங்க, ஏன் விசிகா மட்டுமே அந்த மக்களுக்காக நிக்கணுமா? இப்ப நீங்க சொல்ற மாதிரி சானிட்டரி ஒர்க்கர்ஸினுடைய பிரச்சனைக்காக விசிகா போகலையே, அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணலையான்னு கேக்குறேன். ஆனா முந்தா நாள் போயிருக்கிறாரு விஜய், போயிருந்தா இன்னும் பெரிய விஷயமா இருந்திருக்குமே, அது ஏன் பண்ண மாட்டாரு? அந்த ஒரு எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியிலே இருக்கே.
அதாவது இதுக்கான நிரந்தர தீர்வு வந்து ஆணவ கொலை தடுப்பு சட்டம், அதற்கான நாள் வேற.
ம்
இன்னைக்கு ஒரு விஷயம் பேர்னிங்கா இருக்கும்போது அதுக்குள்ள போயிட்டு பெட்ரோல் ஊத்துறது நல்ல தலைவருக்கு அழகு இல்ல. இவர் வந்து பேசவே மாட்டாரு, ஆணவ கொலைக்கு தடுப்பு சட்டம் வரவே வராதுன்னா நீங்க கேட்கலாம், அந்த கேள்விக்கு நியாயம் நான் பதில் சொல்லுவேன்.
ம் ம்
இன்னைக்கு இந்த இஷ்யூ இன்னும் முடியல, இது பத்து நாள் முடியுதான் ஆச்சு. அதை தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு யூடியூப் சேனல் ஒரு வீடியோ போட்டா கூட அதுக்கு அகைன்ஸ்டா இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அவங்கன்னா, அப்ப நீங்க எப்படி அதை வந்து முடிஞ்சிருச்சுன்னு ஒரு தலைவர் ஒரு நிலைப்பாடை எடுத்து இதன் மூலமா ஒரு கலவரமோ ஒரு வன்முறையோ இன்னும் ஒரு சிறு துரும்புக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டதுன்னா கூட அந்த தலைவர் அதுக்கு பொறுப்பு. இந்த மாதிரி இர்ரெஸ்பான்சிபிள் ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்துட மாட்டாங்க தாவேக்கான்றது எனக்கு அவங்க மேல இருக்கிற ஒரு மரியாதை. அதை நீங்க கொஸ்டின் பண்றீங்க. அவசர அவசரம் பதில் சொல்ல வேண்டாம். என் கேள்வி என்னன்னா, ரிவர்ஸ்ல பார்க்கவே மாட்டீங்களே. நாலு வருஷமா ஆட்சி நடத்திருக்காங்க, இன்னைக்கும் விசிக்கு அந்த கூட்டணியில இருக்காங்க. யாரை எதிர்த்து போராட்டம், எதுக்கு போராட்டம், என்ன சொல்லணும்?
ம்.
முதல்வர் உங்களுக்கு ரீச்ல இல்லையா? எனக்கு ரீச்ல இல்லைங்க. நான் இன்டர்வியூல சொல்றேன், விஜய் அண்ணா போராட்டத்துல சொல்றாரு, ஆர்ப்பாட்டத்துல சொல்றாங்க. விசிகா தலைவர் திருமானனுக்கு அதான் ரீச்சா? அவருக்கு ஒரு போன் பேச முடியாதா?
ம்.
நேர்ல போய் பார்க்க முடியாதா? இல்லன்னா இன்னைக்கு இந்த ஆணவ தடுப்பு சட்டத்துக்கு வந்து ஒரு இன்னைக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு டிராஃப்ட் கொண்டு வரலன்னா இன்னைக்கு கூட்டணி விட்டு விலகுறோம் ஏன் சொல்ல முடியாது?
ம்.
ஆர்ப்பாட்டம் யாருக்கான வாஷ் பண்றதுக்கு? ஆர்ப்பாட்டம் யாருங்க பண்ணணும்? எதிர்கட்சிகள் பண்ணுவாங்க, வாய்ஸ்லெஸ் பண்ணுவாங்க. ஆர்ப்பாட்டம் ஆளுங்கட்சி கூட்டணியில இருக்கவங்க பண்ணுவாங்களா? இது என்ன காமெடி? யாரை ஏமாத்துறீங்கன்றத என் கேள்வி.
ம். ம்.
திரும்ப நீங்க கேட்ட கேள்விக்கு ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டீங்க. நான் அப்படி விட முடியாது, நான் பதில் சொல்றேன். அஜித் குமாரோடைய லாக்அப் டெத்துக்கோ பரந்தூருக்கோ போனாருன்னா அதுல யாரை எதிர்த்து கேள்வி? அந்த ரெண்டு இஷ்யூலயும் கேள்வி யாரை எதிர்த்து அப்படின்னா ஆட்சியாளர்களை, முதல்வரை. நீங்க அஜித்குமார் டெத்ல போலீஸ் எக்ஸஸ் அப்படின்னா யார் போன் பண்ணுது? இன்னைக்கு சொல்றாங்க அந்த கார் எடுத்துட்டு போயிட்டு அவங்க ஏதோ வடகரையில வச்சு நகையை திருடினாங்கன்னு கேஸ் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு சிபிஐல ரிப்போர்ட் கொடுக்குறாங்க, கார் கோயில் வளாகத்தை விட்டு அந்த பார்க்கிங் கிரவுண்ட் விட்டு வெளில போல. என்ன முகாந்திரத்துல நீங்க அந்த அஞ்சு பசங்களை புடிச்சீங்க அடிச்சீங்கன்னு இன்னைக்கு சிபிஐ கேக்குது. அப்போ யாரோ ஒருத்தரோட ஈகோக்கு அவங்க யாருக்கோ டெல்லியில போன் பண்ணி, யாரோ அவங்க தலைமைச் செயலருக்கு போன் பண்ணி, அவங்க எஸ்பிக்கு போன் பண்ணி டிஎஸ்பிக்கு போன் பண்ணி வேலை செய்வாங்கன்னா அந்த யாரோ யாரோன்ற எக்ஸ் யாரு?
ம். ம்.
ஒருவேளை ரெண்டாயிரத்தி பத்துல சொல்லப்பட்ட மாதிரி அது இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல்வர், அன்றைய துணை முதல்வர் எங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட் இவங்க சொன்னது உண்மையா இருக்கும் பட்சத்தில் அவர்தான் அவங்களை காப்பாத்துறான்ற கேள்வி வருது இல்ல? இப்போ இது வந்து ஆட்சியாளர்கள் மேல கேள்வி வருதா?
ம்.
அதேதான் பரந்தூர் மேல. இந்த மக்களுக்காக தான் வந்திருக்கிறோம். அரிட்டாப்பட்டியில மக்கள் போராடினா சரி ஓகே விட்டு கொடுத்தலாம் டங்ஸ்டன் சொல்லும் போது ஏன் பரந்தூர் விட்டு கொடுக்க மாட்டீங்க? வேற ஆப்ஷன் ஏன் யோசிக்க மாட்டீங்க? அது நீர் நீர்நிலை, அது பாதிக்கப்பட்டதுன்னா சென்னை ஃபிளட் ஆகும்னு ரிப்போர்ட் இருக்கு. இதை தாண்டி யாரு கேட்கணும்? அப்ப ரெண்டுத்தையும் காதுலே வாங்க மாட்டீங்கன்னா இத்தனை நாளா நீங்க வந்து ஆணவ தடுப்பு, ஐ மீன் போலீஸ் எக்ஸஸ்க்கு சட்டம் போடல, போலீஸ்க்கு எந்த கைட்லைன்ஸ் கொடுக்கல, பரந்தூர் மக்களை நம்ம மக்களை கன்சிடர் பண்ண மாட்டீங்கன்னா கேள்வி கேட்க வேண்டியது கிட்டத்தட்ட முதல்வர் ஸ்டேச்சர்ல இருக்க ஒருத்தர்.
சரி, இப்போ
அதற்காக தவெக வந்ததுன்னா ஆட்சியாளர்களே கேள்வி கேட்கறதுன்றது வேற. இப்ப இந்த இஷ்யூக்கு வாங்க. இந்த இஷ்யூல ஒரு ஆணவ கொலை, ஒரு ஒரு தனிப்பட்ட ஒருத்தரோட ஜாதி வெறி, இந்த ஜாதி வெறியில ஒரு அதை தாண்டி இருக்கக்கூடிய பாலிடிக்ஸும் சேர்ந்து இருக்கும் போது இது ஒருத்தர் ஒரு தனி மனிதனை எதுக்கு எதிர்க்கிற விஷயமா இல்ல அரசாங்கத்தை எதிர்க்கிற விஷயமா? ஏன் சென்னையில கூட தான் நாலு பசங்க ரெண்டு ரெண்டு டீமா சண்டை போடும்போது பைக்ல போயிட்டு இருந்த ஒரு பையனை பின்னாடி வந்து இன்னொருத்தர் கவுன்சிலோட பேரை வந்து கார் வச்சு இடிச்சு கொன்னுட்டாருன்னு ஒரு கேஸ் வந்துச்சு. இந்த கொலைக்கு பின்னாடியும் ஒரு ஆணவமோ ஒரு அரசியலோ இருக்கதான் செய்யுது. பட் அரசாங்கத்தை கேள்வி கேட்கிறது ஒரு கட்சியோட நிலைப்பாடு தேவை. ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனையும் ஒவ்வொரு கிரைம்ஸ்க்கும் வந்து ஒரு தனி கட்சியோட தலைவர் வந்து நிக்கணும் அப்படின்னா பிராக்டிகலி not possible. மீடியால வர எல்லா கேஸுக்கும் எல்லா கொலை கேஸுக்கும் ரிப்போர்ட் எழுதுறது விஜய் சாரோட வேலை இல்ல.
ஆனா அந்த கிரைம் கண்டிப்பா சார். இப்போ அந்த கிரைமை பொறுத்த வரைக்கும் அது வந்து நம்ம அப்படி மத்த கிரைமோட இதை நீங்க ஒப்பிட்டு பார்க்க முடியுமா? அந்த நிலையில அது இருக்கா அப்படின்னு கேக்குறேன்.
நான் அப்படி ஒப்பிடல, நான் ஒப்பிடல, நான் ஒப்பிடல.
அதுதான் இப்போ அந்த
அதுக்கு அதுக்குள்ள இருக்கக்கூடிய நிட்டிகிட்டிஸ் இன்னைக்கு அது எரிஞ்சுக்கிட்டு இருக்குங்க. இன்னைக்கு அதுக்குள்ள நீங்க அவசரமா பெட்ரோல் ஊத்த சொல்றீங்க, தீர்வு கொடுக்க வேண்டிய ஊத்தாம இன்னைக்கு ஒரு ஸ்டேஜ் எடுத்தாருன்னு வச்சுங்களேன், என்ன ஆகும் தெரியுமா?
அதுதான் சார், தீர்வு கொடுக்க வேண்டாம் சார். இப்போ
உங்களால கேரண்டி பண்ண முடியுமா?
இப்ப நான் டிவிகேவை பொறுத்த வரைக்கும் திமுக திமுக வந்து ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க, அவங்கதான் அரசுல இருக்கிறாங்க, அவங்களை எதிர்த்து நாங்க கேள்வி கேட்கிறோம்னு சொல்றாங்க, கேள்வியும் கேக்குறாங்க. ஆனா கவின்குமாருடைய பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல வேறு சமூகத்தினுடைய மக்கள் தான் வந்து அவங்களுக்கு அகைன்ஸ்டா நம்ம கேள்வி கேட்கிற மாதிரி ஆயிருமோன்றதுனாலதான் விஜய் மௌனம் காக்குறாருன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
முதல்ல நான் ஒண்ணு சொல்றேங்க, இங்க வந்து எல்லா ஜாதியிலுமே ஜாதி வேணான்றவங்க தாங்க மெஜாரிட்டி.
ம்
எப்பா உங்களுக்கு இந்த ஜாதி முக்கியமா, ஜாதி பெருமை முக்கியமான்னு கேட்டா வேலையை பாருங்க சார்னு சொல்றவங்க தான் மெஜாரிட்டி.
ம்
சில பேர் படிச்சாலும் படிக்காட்டியும் அறிவு வளராம வீட்டுக்குள்ள ஒரு சூழல் தப்புல வளர்றவங்கள நீங்க வந்து ஒரு ஒரு கட்சியிலும் ஒரு ஒரு ஜாதியிலும் இந்த மாதிரி மைனாரிட்டி இருப்பான், ஒரு ஒரு நாட்டிலையும் பத்து கிரிமினல் இருப்பாங்க. அது காந்தியே நமக்கு பிரதம மந்திரியா இருந்தாலும் அந்த பத்து கிரிமினல் இங்க இருந்துகிட்டு தான் இருப்பான். அந்த பத்து கிரிமினலுக்காக நீங்க எப்படிங்க ஒரு சமூகத்தை, அது எந்த சமூகம் வேணாலும் இருக்கட்டும், பாதிக்கப்பட்டவங்களா இருக்கட்டும், இல்லைன்னா இந்த குற்றம் சாட்டப்பட்ட பையனோட சமூகமா இருக்கட்டும், நீங்க அவங்களை எதிர்த்து அப்படி பேசுறது அதுதான் நீதியா? நான் என்ன சொல்றேன், எனக்கு ஆணவ கொலை நடக்கக்கூடாது, கண்டிப்பா இங்க ஒரு தீர்வு வேணும், இங்க ஜாதி ஆணவமே இருக்கக்கூடாது, அதுக்கு சட்டங்கள் வரும்.
ம் ம்
இன்னைக்கு விஜய் சார் என்ன பண்ணா இன்னைக்கு தீர்வு, இதுக்கு ஃபாரவருக்கு ஒரு ஃபியூச்சருக்கு தீர்வு இருக்குன்னா அதை அவர் என்னைக்கு பண்ண முடியும், எங்க வர முடியும்?
ம்
சரி, அவர் எதிர்த்து ஒரு கண்டன அறிக்கையோ ஒரு ஒரு தெளிவான ஒரு ஸ்டேட்மெண்ட்டோ கொடுக்கலாம். இன்னைக்கு அவசரமா கொடுக்க முடியுமான்றது என் கேள்வி. இதுக்குள்ள வேற லேயர்ஸ் நிறைய இருக்குன்னு சொல்லப்படும் போது அவசர அவசரமா நம்ம பேசுற மாதிரி அவருக்கு சொன்னது அந்த கட்சியோட ஒரு நிலைப்பாடு, ஆணவ கொலை வேணான்றது.
இப்ப ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கொடுத்தாரு இல்லையா சார்? ம்
அதை தாண்டி திரும்பவும் சொல்றேன் மேடம், உங்களுக்கு நான் சில விஷயங்களை இப்படிதான் சொல்ல முடியும், உங்களுக்கு புரியுதோ இல்லையோ மக்களுக்கு புரியும்.
ம் ம்
இதுல நிறைய லேயர்ஸ் இருக்கு. இன்னைக்கு அவசர அவசரமா ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா இது நீங்க தப்பு பண்ணவன் ஜெயிலுக்கு போயிட்டாங்க, தப்பு பண்ணாத ஜாதி ஆணவம் இல்லாத பல பேர் அந்த ஊர்ல அந்த சமூகத்துல இருப்பாங்க, அவன் பாதிக்கப்படணுன்றத அவங்க என்னமா?
ம்
ஒரு கொலைக்கு இன்னும் பத்து கொலை உங்களோட எதிர்பார்ப்பா? இல்ல, அது இல்ல தீர்வு.
அப்போ கோபி சுதாகர் பண்ணக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், இப்ப கோபி சுதாகர் பண்ணது வந்து இன்னும் பத்து ஆணவ கொலையை தூண்டும் நம்புறீங்களா?
ஃபார் தீர்வு இருக்கு.
இல்ல நான் ஏன் சொல்றேன்னா
இல்ல, நான் கோபி சுதாகர் அப்படி சொல்லல. கோபி சுதாகர் ஒரு சமூக அக்கறையோட ஒரு தனிப்பட்ட ஒரு ஒருத்தரை வந்து இந்த இடத்துல இந்த ஜாதி இப்படின்னு சொல்ல, அவங்களாதான் வந்து ஒரு சமூகம் வந்து எங்களை சொன்னாருன்னு அந்த பிளேம் எடுத்துக்கிட்டாங்க.
ஆஹ் கண்டிப்பா கண்டிப்பா சார். இப்போ அந்த கேள்வி என்னன்னா, இப்ப கோபி சுதாகரை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு யூடியூப் ஃபேமா இருக்கிறாங்க. யூடியூப்ல எல்லா மக்கள், எல்லா சமூகத்தின மக்களும் ஆதரவும் பெற்ற நபர்களா இருக்காங்க. அவங்க வந்து இன்னைக்கு சொசைட்டில இருக்கக்கூடிய ஒரு ஒரு இருக்க வேண்டாம்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயத்த பத்தி அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு விஷயமா சொல்லியிருக்கிறாங்க. இப்ப அந்த பேசி புரிய வைக்கிறத விட காமெடியா சொல்லி அதை வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. அது மூலமா சில ரியலைஸ் ஆகக்கூடியவங்களும் இருக்கிறாங்க, அதை எதிர்க்கிறவங்களும் இருக்கிறாங்க. இப்போ அந்த ரியலைஸ் ஆறவங்க அப்படின்றது வந்து கோபி சுதாகர் அவர்கள் சொல்லும் போதே இருக்கும்பொழுது விஜய் வந்து கவின்குமாருடைய வீட்டுக்கு போயிருந்தாங்க அப்படின்னா அந்த ரியலைசேஷன் இன்னும் ஸ்ட்ராங்கா இருந்திருக்கலாம் இல்லையா? அதுக்கு விஜய் வித்துட்டு இருக்கலாமே, அது ஏன் பண்ணல?
கோபி சுதாகரும் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல, சட்டையர் பண்றாங்க. விஜய் சார் சட்டையர் பண்ணக்கூடிய ஒரு காமெடியன் கிடையாது, ஒரு தலைவர். ஒரு தலைவர்.
கண்டிப்பா இல்ல Sir.
Let me let me you have some questions, I must answer it.
ம்
நீங்களே ஆன்சர் பண்ண நான் எதுக்கு?
ஷூர்.
இவர் ஒரு தலைவர். இன்னைக்கு அவர் சொல்லக்கூடியதை சிறமேற்கொண்டு செயல்படக்கூடிய ஒரு தொண்டர்படை இருக்கும்போது இப்படி அறக்க பறக்க இன்னைக்கு அதை கிரிட்டிசைஸ் பண்ணணுமா? அதை பண்ணியாச்சு. தாவேக்கெல்லாம் ஸ்டேட்மெண்ட் பண்ணணுமா? வந்தாச்சு. விஜய் சார் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும்னா அதுக்கான பொறுமையும் இதுல நிறைய லேயர் இருக்கு. திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன் உங்களுக்கு.
எவ்வளவு பொறுமையா இருப்பாருன்ற ஒரு இது இருக்கு இல்லையா சார்?
ஏங்க உங்களுக்கு என் கேள்வி என்னன்னா, நீங்க முதல்வர் கேட்க மாட்டீங்க.
ம் ம்
கேட்டீங்களாங்க? இன்டர்வியூ கேட்டீங்களாங்க? முதல்வரையோ ஆளுங்கட்சி யாரையாவது கேட்டீங்களாங்க?
ம்
அதுக்கு கேள்வி கேட்க மாட்டீங்க. அறுபத்தஞ்சு வருஷம் இருந்தவங்க, இருபத்தஞ்சு வருஷம் ஆண்டவங்க, முப்பது வருஷம் ஆண்டவங்க விட்டுட்டீங்க.
யாரு கேள்வி கேக்குறா சார்?
விஜய் சார் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும்?
இப்போ அங்கேயும் கேக்குறாங்களே சார், இவ்வளவு நாள் கால் பண்ணல.
நீங்க என்ன கேட்டீங்க? நான் உங்களுக்கு சொல்ற பதில் என்னன்னா, இதுக்கான பதில் இந்த மேனிபெஸ்டோலயோ நாளைக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு இது மாறவே இல்லைன்னா அன்னைக்கு கேட்போம், உறக்கமா சத்தமா கேட்போம்.
ம்
இன்னைக்கு இதுக்குள்ள நீங்க அவசரமா ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா பிரச்சனை வரும்னு சொல்றேன்.
எப்படி சார் இப்ப மக்கள் பாதிப்புல இருக்கிறாங்க?
நீங்க என்ன, அதாவது ஒரு சட்டையரும் ஒரு சட்டையரும் ஒரு சட்டமும் ஒன்னா, ஒரு சட்டையர் பண்ணிட்டாங்கன்னா சட்டம் போடணுமா அதுக்கு? உங்க உங்க லாஜிக் அதுதானா?
இல்ல சார், இப்ப விஜய் அது இல்ல, இப்ப மக்கள் வந்து மக்களுக்கு வந்து நாங்க வந்து நல்லது செய்ய வரோம், மக்களுக்கு ஆதரவா நாங்க நிப்போம்னு சொல்லி தவெக வராங்க.
என் கேள்வி என்னன்னா என் கேள்வி என்னன்னா என் கேள்வி என்னன்னா இன்னொரு அஞ்சு பேர் போப்பா வெட்டுப்பா, இன்னொரு மூணு பேர் மேல மிளகா பொடி தூக்குமான்னு சொன்னாங்களா?
எங்களுடைய நம்பிக்கையை பெறறதுக்கு ம் ம்
இது வந்து திரும்ப சொல்றேங்க, very delicate and sensitive issue. நீங்க ஒரு ஸ்டாண்ட் பாதிக்கப்பட்டவங்களோட நிலை புரிஞ்சும் பொறுமையா எடுக்க வேண்டிய ஒரு ஒரு கட்டாயம் இருக்கு இந்த இடத்துல.
எவ்வளவு பொறுமையா சார்?
உங்க உங்க அவசரத்துக்கு நாங்க எங்க ஒர்க் பண்ணணும்?
எப்போ?
என் கேள்வி என்ன, உங்க அவசரத்துக்கு நீங்க ஒர்க் பண்ணுங்க.
ஓ பாதிக்க இப்போ அப்படி இல்ல, அப்படி கிடையாது சார்.
போங்க, கிளம்புங்க. போயிட்டீங்களா மேடம்? ஒரு நிமிஷம், நீங்க போயிட்டீங்களா? நீங்க போய் இன்டர்வியூ எடுத்துட்டீங்களா?
ம் ம் நான் அந்த பகுதியை போய் பார்த்துட்டு தான் சார் வந்தேன்.
போய் கவின்குமார் வீட்டையோ இல்ல வந்து பாதிக்கப்பட்ட கொலை பண்ண சுஜித்துக்கு என்ன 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 நீங்க ரிப்போர்ட் சொல்றீங்க? அது அது மட்டும் தான் இஷ்யூ, வேற எதுவுமே இல்லையா?
நான் என்ன இஷ்யூனா நீங்க சொசைட்டி அப்புறம் அது நீங்க வேற என்ன சொல்ல வரீங்க சார்?
வெறும் ஜாதிய கொலை மட்டும் தானா? நான் ஜாதிய கொலை இல்லைன்னு சொல்லல. நீங்க ஃபுல் நிட்டிகிரிட்டிஸ் தெரியாம நீங்க எல்லாரையும் ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, இங்க பேரணி போறவங்க, புது புது ஸ்கீம் அனௌன்ஸ் பண்றவங்க எல்லாரையும் விட்டுட்டு வெறும் தவெக, அது எம்பி தான் இருக்கலாம், தவெக பதில் சொல்லணும்.
ஆஹ் இது வந்து எப்படி சார் இருக்குன்னா, நீங்க வந்து அந்த இடத்துல அப்படியே மடைமாற்ற பாக்குற மாதிரி இங்க தோணுது சார்.
இல்ல நான் இல்லங்க, நான் ஆரம்பத்துல ரொம்ப தெளிவா இருக்கேன். இது ஆணவ கொலை, இங்க ஜாதியம் ஆணவம் இருக்கக்கூடாதுன்னு நான் தெளிவா இருக்கேன்.
அப்படியே திருப்பி விடுற மாதிரி இது இருக்கு.
என் கேள்வி என்னன்னா, இது ஒரு ஜாதிய ஆணவ கொலை, ஜாதி ஆணவத்துக்கு எதிராக தான் நான் இருக்கேன், தாவேக்காவும் இருக்கு.
ம்
தவெக ஒரு caste and religion neutral party.
அது எப்படி நாங்க நம்புறது சார்?
Huge.
இப்போ மக்களுடைய பிரச்சனை நான் நம்பிக்கை
உங்களுக்கு நான் சொல்லதாங்க முடியும். நான் என்ன எப்படிங்க பண்ணட்டும், என்ன பண்ணட்டும்? ஒரு நிமிஷம், நான் சட்டம் போடாத திமுக நீங்க நம்புவீங்க, அதிமுக நம்புவீங்க.
யாரு சொன்னா சார் திமுகவை நம்புறோம் நாங்க சொல்லவே இல்லையே சார்.
என்ன என்ன எடுத்திருக்கீங்க, என்ன நினைச்சிருக்கீங்க? நீங்க வாய்ப்பு கொடுக்கும் போது வரும்போது தாங்க அதை மாத்த முடியும். நீங்க அதாவது நீங்க என்ன, என் பாயிண்ட் என்ன, நீங்க நினைக்கும் போது தவெக சார் பேசிடணும், சார் விஜய் சார் கொஞ்சம் பேசிருங்க, இந்த பாப்பா கேக்குறாங்க. இது இல்லைங்க அரசியல்.
ம்
இதுக்குள்ள எத்தனை இருக்குன்னு எனக்கு தெரியலங்க. போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் வரட்டும்னு சொல்றாங்க.
ஓகே,
அப்படி மீறி உங்களுக்கு தெளிவு வரணும்னா தாவேக்கோட ஸ்போக்ஸ் பர்சன் சொல்ற கரெக்டா இருக்கும். நீங்க பாருங்க, எடுத்து பாருங்க.
இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா தாவேக்காவுல வந்து இப்போ இதுல வந்து இன்னும் எண்ணெய் ஊத்தி இதை வந்து பெருசாக்க வேணாம்னு சொல்லி பேசல.
நீங்க இந்த இன்டர்வியூ பாப்பீங்களா? நீங்க நினைக்கிற அளவுக்கு இந்த இஷ்யூ வந்து சும்மா ஒரு அறிக்கை கொடுத்துட்டு போறதோ இல்ல ஒரு பத்து நிமிஷம் யூடியூப்ல பண்ற மாதிரியோ அவ்வளவு சிம்பிள் கிடையாது.
ஓகே,
ஒரு கட்சிக்கு அவங்க பண்ணக்கூடிய ஸ்டேட்மெண்ட்.
ம் அப்படி யாரும் பண்ண சொல்லல சார். இப்போ வந்து ஆணவ கொலைக்கான அப்படி சொல்லல சார், ஆணவ கொலைக்கான ஒரு சட்டம் சட்டம் கொண்டு வரணும்னு சொல்றாங்க இல்லையா சார்?
நீங்க தாங்க கோபி சுதாகர் விஜய் சார் கம்பேர் பண்ணீங்க. ம் கோபி சுதாகர் பண்ணிட்டீங்க, விஜய் விஜய் சார் பண்ணல, நீங்க பதில் சொன்னீங்க.
சட்டம் கொண்டு வரணும் அப்படின்றத வந்து எல்லா
எப்படி விஜய் சார் வந்து ஒரு மார்க் பார்லிமெண்ட் ரெடி பண்ணி அவர் முதல்வர் எதிர்கட்சி தலைவர் ஸ்கூல்ல நடத்துவாங்க இல்லைங்களா, ஸ்டூடெண்ட்ஸ் பார்லிமெண்ட் அந்த மாதிரி பண்ணிடலாமா?
அனைத்து கட்சி கூட்டம் கூட்டணும்னு சொல்லி பேசுறாங்க சார். அனை இல்ல சார், பிசிகேல இருந்து அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி அந்த இடத்துல சட்டம் போடணும் அப்படின்றத கொண்டு வரும் பொழுது அதை விஜய் அவர்கள் அது நில் உம்
அவங்களே கிளாரிட்டி இல்லைங்க. நாலு வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? kavin செத்தோன்னே உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் வருமா? தூக்கத்துல இருந்தீங்களா எல்லாரும்? kavin ஒரு பையன் சாகட்டும் முன்னாடியே போட்டிருந்தா kavin செத்துருக்க மாட்டான் இல்லைங்க.
உம்
எல்லாம் தூக்கத்துல இருப்பீங்க, கோமால இருப்பீங்க. kavin செத்தோன்னு வந்து போராட்டம் பண்ணுவீங்க.
அப்ப விஜய் எங்க போனாரு?
அது ஏன்னா விஜய் போன வருஷமா ஆரம்பிச்சிருக்காரு, இதுக்கு பதில் சொல்லுவார்.
அப்ப இப்ப விஜயாவது அதை கேட்டிருக்கலாம் இல்லையா?
நான் இப்பயும் சொல்றேன் சிஸ்டர், பதில் சொல்லுவாரு. பட் the point is, நீங்க கேட்க வேண்டியது யார?
We have to wait இல்ல?
திமுக, அதிமுக, திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி. ஐயோ அவங்க எல்லாம் கேட்டுறாதீங்க, அவங்க எல்லாம் பெரிய ஆளுங்க. விஜய் சார் ஏமாந்தவர், கேளு கேளு கேளு, என்ன லாஜிக் இதுன்னு கேக்குறேன்.
அப்படியெல்லாம் கிடையாது சார்.
அதுதான் நீங்க போய் கமெண்ட்ல எங்க எப்போ வலிக்காம வலிக்காம முதல்வரே தாயுமானவர் திட்டம் நல்லா இருக்குதா, ஊட்டியில வெதர் நல்லா இருக்குதா அப்படின்னு கேட்டுட்டு கடைசியில
நாங்க வந்து அந்த இடத்துலயும் கேள்வி கேக்குறோம். நாங்க இப்ப கேள்வி கேட்கலன்னு எப்படி சொல்றீங்க சார்? ஆஹ் அன்னைக்கு கே என் நேரு அவர்கள் வீட்டுக்கு போறப்போ நீங்க என்ன சார் கேள்வி கேட்க சொல்லுன்னா பதில் சொல்லாம ஓடுறீங்களேன்னு கூட பத்திரிகையாளர்லாம் கேட்டாங்க. நீங்க எப்படி அவங்க அந்த பக்கம் கேட்கலன்னு சொல்றீங்க சார்?
பதில் சொல்லிட்டாரா? பதில் சொல்லிட்டாரா? வைரல் ஆக்கிட்டீங்களா?
இப்ப விஜய் கிட்டே நாங்க கேட்கல சொல்லல அப்படின்னு தானே நாங்க சொல்ல முடியும்.
என் கேள்வி என்னன்னா, உங்களுக்கு விஜய் சார் சொல்ல வேண்டிய பதில் வருங்க.
கேள்வி கேட்க வேண்டியது எங்க கடமை.
அத அத அது ரெஸ்பான்சிபிளா நாங்கெல்லாம் இருக்கிறோம்.
வரும். ஓகே ஓகே, அவ்வளவுதான் சார்.
இத பண்ண வேண்டிய, ஏன்னா இதை நான் முதல்ல சொல்லிட்டு இருக்கேங்க, இதை நான் முதல்ல சொல்லிட்டு இருக்கேன்.
நாங்க அதை தான் கேக்குறோம்.
பாயிண்ட் என்ன, நீங்க இதை வந்து தவெக மட்டும் தான் கேட்பேன், கூட இருக்க விசிகாவை கூட ஏன் சார் ஆர்ப்பாட்டம் பண்றீங்க, இன்னைக்கு தான் ஆர்ப்பாட்டம், ஏன் சார் ஆர்ப்பாட்டம் பண்றீங்க, கூட்டிட்டு வெளில வாங்க சார், எதிர்ப்பு காட்டுங்க சார், எப்ப கேட்பீங்க?
இல்ல அதுக்கு நீங்க உம் அவங்களே நாங்க அதை டிமாண்ட் பண்றோம் சார், இல்லாம கிடையாது. ஆனா நீங்க வந்து
எப்போ எப்போன்றது கேள்விமா.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சி அமைச்சு சமூக நீதி மக்களும் தமிழ் தமிழ் தேசியம் வந்து நிக்கிறோம். தமிழ் மக்கள் அனைவரும் ஒன்னா இருக்கிறதுக்கான பிரச்சனையே இங்க இருக்கக்கூடிய ஜாதிய கட்டமைப்பு தான். நான் திரும்பவும் சொல்றேன், இந்த ஜாதி ஆணவம்ன்றது இந்தந்த பிரிவினருக்கு தான் இருக்கும், இந்த பிரிவினருக்கு இருக்காதுன்னு கிடையாது. ஒவ்வொருத்தருமே அந்த கட்டமைப்புல மாட்டிட்டு கிடக்கான். ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு ஒரு ஜாதியிலும் அந்த பிரச்சனை இருக்குது. தாழ்த்தப்பட்டோன்னு சொல்றவன் கூட தனக்கு கீழே ஒருத்தனை தாழ்ந்தவனா பாக்குறான். எல்லா இடத்துலயும் பெண்களை வந்து தனக்கு கீழே பாக்குறான். எல்லா உயர்ந்த ஜாதியில கீழ் ஜாதி வரைக்கும் இந்த எல்லா சமத்துவத்தையும் பேசுறதுக்கும் நாளடைவு மாற்றத்துக்கும் தான் வந்திருக்கீங்க. யார் மாத்துனீங்க? எத்தனை பேர் மாத்திட்டீங்க? எத்தனை பெண் மாவட்ட செயலாளர் எல்லா கட்சியிலும் கொடுத்திருக்கீங்க? பிப்டி பிப்டி எப்ப வேட்பாளர் போட்டிருக்கீங்க? எல்லா சமத்துவமும் கொண்டு வரல. அட்லீஸ்ட் இந்த ஆணவ தடுப்பு கொலை சட்டம் எப்பத்துல இருந்து கேட்டுட்டு இருக்கோம். என் வயசுக்கு நான் ரெண்டாயிரத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். அப்பத்துல இருந்து எத்தனை கேஸ் கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆனா இப்ப பொதுமக்கள்கிட்ட சில பேர்கிட்ட கிட்ட கேள்விகள் கேட்ட போது
இளவரசன் வந்து விஷ்ணு. ஆனா என்ன பதில்? பதில் கிடையாது, பதிலே கிடையாது. எந்த ஒரு மேனிபெஸ்டோ வந்தது கிடையாது. அவங்கள கேட்கவே மாட்டோம். அவங்கள பார்த்தாலே எங்களுக்கு பதில். புதுசா வர்றவங்க மட்டும் கேட்டுக்கிட்டே இருப்போம். அப்படின்னா நான் திரும்ப சொல்றேன், என்னைக்காவது இந்த ஜாதியத்துக்கு சம்பந்தமா ஆதரவாவோ தவெக இருந்துச்சா அன்னைக்கு நான் தவெக ஆதரவாளர் இல்ல.
ஓகே
ஆனா இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு நீங்க என்ன கேள்வி கேட்க போறீங்க? இவ்வளவு வன்மமும் இவ்வளவு வக்கரமான கோபமான கேள்விகள் அவங்கள நோக்கி இல்லவே இல்லையே, அவங்களுக்கு ஏங்க இவ்வளவு அடி வருடுறீங்கன்றதான் என் கேள்வி.
ஓகே, கண்டிப்பா சார். நீங்க திமுகவையும் கேள்வி கேளுங்க அப்படின்ற ஒரு முக்கியமான சொல்றேன்.
எல்லாரையும் கேளுங்க. தாவேக்கா அதாவது ஒன்றரை வயசு குழந்தை கேட்பீங்க, எழுபத்தஞ்சு வயசு கிழவன் கட்சி திமுக கேட்க மாட்டீங்க, ஐம்பது வயசு மிடில் ஏஜ் மேன் அதிமுக கேட்க மாட்டீங்க, முப்பது வயசு பாஜக, நூத்தி ஐம்பது வயசு காங்கிரஸ், யாரையும் கேட்க மாட்டீங்க.
ஓகே, ஆளுங்கட்சியில இருக்கிறதுனால நீங்க சொல் ம் கேட்கலன்னு நீங்க எப்படி சொல்றீங்க சார்?
ஒன்றரை வயசு குழந்தை நீ தான் காரணம், நீ தான் காரணம், நீ சொல்லு நீ சொல்லுன்னா பேச ஆரம்பிக்கலங்க.
ஆனா ஒன்றரை வயசு குழந்தை இந்த முதலமைச்சர் ஆகும் போதுன்னு சொல்லும் போது நாங்க உங்களை கேள்வி கேட்க தானே சார் செய்வோம்.
அப்போ உங்களுக்கு வன்மம் என்னன்னா ஒன்றரை வயசு ஆன கட்சியில ஒருத்தர் முதல்வர் வேட்பாளர் வரக்கூடாது.
அப்படி ஒண்ணும் கிடையாது. நீங்க இந்த மாதிரி கம்பேரிசன் வைக்கும் போது நாங்க கம்பேரிசன் அப்படியே வைக்கலாம்.
இல்ல நான் கேட்கிறேன், ஒன்றரை வயசுல ஒருத்தர் வந்து வேட்பாளர் ஆகக்கூடாது.
இங்க அரசியல்ல நீங்க வந்து ஒன்றரை வயசு எழுபத்தஞ்சு வயசு தீண்டாமை கிடையாது.
இது ஒரு தகவல், இது ஒரு டைப் ஆஃப் தீண்டாமை, இது ஒரு டைப் ஆஃப் ஆணவம். எங்களுக்கு எழுபத்தஞ்சு வருஷம் இருக்கு, நாங்க எழுபதாயிரம் பூத்துல இருக்கிறோம், இதாவது ஆட்சி அமைச்சிருக்கோம்.
நாங்க அப்படி பார்க்கவே இல்லை. நான் இது ஒன்றரை ஒன்றரை வருஷம் வந்த கட்சி, எழுபத்தஞ்சு வருஷம் வந்த கட்சின்ற கேள்வியை நான் வைக்கல.
நான் அப்படிதான் பேசுவோம். அவங்க வரணும்.
நான் வச்சது எங்களுக்கு தவெகவும் திமுகவும் ஒரே மாதிரியான அரசியல் கட்சிகள், இது சின்ன கட்சி இது பெரிய கட்சின்னு நாங்க வைக்கல.
நான் கேக்குறேன், நான் கேக்குறேன், எப்படி எப்படி ஆறு வாட்டி ஆட்சியில இருந்தவங்களும் இன்னைக்கு அரசியல் வந்து ஆட்சிக்கு வரப்போறோம்னு சொல்றது ஒண்ணா?
உம் நீங்க தான் சொல்றீங்க ஒன்றரை வருஷம் நீங்க சொல்றீங்க சார்.
ஆமாங்க, ஆறு வாட்டி ஆட்சியில இருந்து எப்பங்க கேட்க போறீங்க?
நீங்க மதிப்பும் கொடுக்க மாட்டேன்னு சொல்றீங்க. நீங்க ஏன் விஜய்க்கு மதிக்க மாட்டீங்க, அவரை ஏன் இது பண்றீங்கன்னு கேக்குறீங்க.
அதாவது உங்க உங்களோட டபுள் உங்க டபுள் ஸ்டாண்டர்ட் நான் சொல்றேன் மேடம்.
நீங்க தான் சார் டைலமால இருக்கீங்க. நீங்க டைலமாவா பண்றீங்க சார்.
ஒண்ணு, நீங்க வந்து விஜய் சார் வந்து கோபி சுதாகர் யூடியூப் வீடியோ மாதிரி அவர் ஒரு வீடியோ பொண்ணு எதிர்பார்ப்பீங்க. இல்லங்க, அவர் ஒரு பொலிட்டிக்கல் லீடருங்க, அப்படி பண்ண முடியாதுன்னு சொன்னா அப்ப வந்து நீங்க ஸ்டாலின் கேளுன்னு சொன்னா
வீடியோ போடணும்னு நாங்க எதிர்பார்க்கல சார். நான் வந்து அது என்ன நான் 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 அவங்கள கம்பேர் பண்ணதுக்கான கான்டெக்ஸ்டே வேற சார். அவங்க அது ரியலைசேஷனை ஏற்படுத்துதா இல்லையான்னு கேட்டப்போ ஆமா நீங்க சொன்னீங்க, அதனாலதான் அப்போ விஜய் மாதிரியான ஒரு பெரிய சக்தி வந்து சொல்லும் பொழுது ரியலைசேஷனுக்கு சான்ஸ் இருந்தா அது சொசைட்டில ஒரு சேஞ்ச் கொண்டு வருமா இல்லையான்றதான்.
ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு வேலை இருக்கு.
ம் ம்
கேள்வி கேட்கறது உங்க வேலை, அதை புரிஞ்சுக்கிட்டு மக்களுக்கு பதில் சொல்றது எங்க வேலை. இந்த மாதிரி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறது கோபி சுதாகர் போன்றவங்களோட வேலை. நிரந்தரமா சட்டப்பூர்வமா எப்படி இதுக்கு ஒரு ஃபார்வர் தீர்வு கொடுக்கறது ஒரு தலைவரோட வேலை.
ம்
இந்த வேலைகளுக்கெல்லாம் அவரை கூப்பிடாதீங்க. அந்த வேலை அவர் அந்த வேலைக்கு பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கும், அவர் பண்ணலன்னா கேட்போம், சேர்ந்து கேட்போன்றதான் என் பதில்.
ஓகே ஓகே.